பொறையார் ராஜோபுரத்தில் திடீர் சாலை மறியலால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு உள்ளது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா பொறையார் ராஜோபுரம் பகுதியில் தாட்கோ ஆதி திராவிடர் வசதி மேம்பாட்டுக் கழகத்திற்கு உரிய பல்வேறு இடங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது இந்த நிலையில் அந்த இடத்தில் ஒரு பகுதியை சில நாட்களுக்கு முன்னர் இறால் குட்டை அமைப்பதற்காக குத்தகை அடிப்படையில் விடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது இந்த நிலையில் இறால் குட்டை அமைப்பதற்காக மண் சமப்படுத்துதல் என்ற பெயரில் மண் எடை எடுக்கப்பட்டு லாரிகள் மூலம் வெளியில் சென்றதாகவும் மண் எடுப்பதால் இறால்குட்டை அமைப்பதால் நிலத்தடி நீர் பாதிப்பதோடு தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் எனவும் அங்கு இறால்குட்டை அமைக்க கூடாது என மண் எடுக்க கூடாது எனவும் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் ராஜீபுரம் சாலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க